வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் வந்து கடைசி விவசாயின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை பற்றி பார்க்கலாம். அந்த படத்தில் என்ன ஒரு ஏற்கனவே நம்ம ஒரு காட்சி பார்த்துருக்கோம். அந்த ஊர்லேயே கடைசியாக விவசாயம் செய்கிற ஒரே ஒரு விவசாயி அவர் தான். அவர் வந்து மயிலை கொன்று புதைச்சாருன்னு சொல்லி அவர் மேலே கேஸ் போட்டு கோர்ட்டு கொண்டு வந்துடுறாங்கன்னு ஏற்கனவே ஒரு பகுதி பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக இன்னொரு பகுதி என்னென்னா, அந்த வக்கீல் வந்து அவங்கள கேட்குறாங்க, ஏன் சார் இவர் மேலாம் அவர் சொல்லுவார், மு முருகர் வந்து முருகனோட வாகனம் இல்லையா மயில், அது இருக்கிற அழகை பார்த்தா அதுக்கு யாரு கொல்ல மனசு வரும் அப்படின்னு கேட்பார். அப்போ அவங்க அந்த அந்த நீதிபதி அம்மா கேட்பாங்க, ஏன் சார் இவர் மேலாம் கேஸ் போட்டிருக்கீங்கன்னா? அப்போ அந்த போலீஸ் துறை நன் அலுவலர் சொல்லுவார், இல்லை மேடம், ஏற்கனவே வந்து அந்த ஊரில் ஒரு தடவை மயிலை கொண்டு புதைச்சிட்டாங்க. அப்போ வந்து யாரும் கேஸ் கொடுக்க முன் வரல, பிரச்சனை பண்ணாங்க. இப்போ வேறு யாராவது மேலே போட்டால் தான் அந்த ஊரில் அந்த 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 பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மேடம். அதனால தான் நாங்கள் இவர் மேலே கேஸ் போட்டோம். அதே மாதிரி அவர் வந்து புதைச்சிருக்காரு, ஆனால் கொல்லலை, கேஸ் போட்டோம். அதே மாதிரி இது அப்படி இல்லைன்னா அந்த மயில் இனமே அழிஞ்சு போயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அந்த காவல்துறை சேர்ந்தவர் சொல்லும்போது அதுக்கு அந்த நீதிபதி சொல்கிறாங்க, சரி அவரை கூப்பிட்டு விசாரிக்கணும்னு சொல்லும்போது அவர் என்ன பண்ணுறாரு, இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே, சரி நீங்கள் பேசிகிட்டு இருக்க, நான் போயிட்டு வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு வரேன் அப்படின்னு அந்த பெரியவர். அதுக்கு அந்த நீதிபதி சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் நீங்கள் போயிட முடியாதுங்க நடுவில் அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் தானே பேசுகிறீங்க, நான் எதுக்கு நான் போய் போயிட்டு தண்ணி பாய்ச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்வாரு. அதுக்கு அந்த நீதிபதி சொல்லுவாங்க, யாராவது அவர் புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுங்கள், ஊர் ஆளுங்கெல்லாம் எடுத்து சொல்லுங்கள், அவர் மேலே தான் கேஸே இருக்குது, அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அதை அவ்வளோ வெள்ளந்தியாக இருப்பார் அவருக்கு, அது கூட தெரியாத மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து யாராவது எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவார். அது சொல்லும் போது என்ன, வீட்டு வே வயல் வேலைலாம் அப்படியே விட்டுட்டு வந்திருக்கேன், பயிரெலாம் பறித்து அப்படியே கிடக்குது, மாடு இருக்குது, கன்று இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன் நான் நான் போனோம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த நீதிபதி கேட்பாங்க, ஏங்க வேறு யாரும் இல்லையா அந்த அந்த வேலையெல்லாம் பார்க்குறதுக்குன்னா? அதுக்கு அந்த ஊர் ஆளுங்க சொல்லுவாங்க, இல்லைங்க அவர் ஒருத்தர் தான் அந்த வீட்டு வேலையை எல்லா வேலையும் அவர் ஒருத்தராக தான் பார்க்குறாரு, ஊர்லேயே பெரிய தலை கட்டுங்க அவர், அவர் தான் வந்து கோ கோயிலுக்கே வந்து நெல் முதல் நெல் வந்து கோயிலுக்கு கொடுக்கறது அவர் தான் கொடுப்பார், குலசாமிக்கு கொடுக்குற நெல்லை கூட முதல் நெல் அவர் தான் கொடுப்பாரு. அவர் ஒரே ஒருத்தர் தான் அந்த ஊர்லேயே விவசாயம் பண்ணுறாரு. அதாவது அவர் ஒரே ஒருத்தர் தான் அந்த ஊர்லேயே விவசாயம் பண்ணுறாரு. இது வந்து நம்ம விவசாயம் எதை நோக்கி போய் கொண்டு இருக்குன்றத ஒருத்த வார்த்தையில் சொல்கிற ஒரு வரி. அவர் ஒரே ஒருத்தர் தான் எங்கள் ஊர்லேயே விவசாயம் பண்ணுறாருங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க, நீதிபதி கேட்பாங்க, எவ்வளோக்கு போட்டிருக்காரு அப்படின்னு கேட்பாங்க. அவர் சொல்லுவார், ரெண்டு மரக்கா போட்டிருக்கேன் அப்படின்வாரு. அந்த ரெண்டு மரக்கா என்ன அளவு எவ்வளோன்னு அந்த நீதிபதி வந்து கூட இருக்கிற அந்த அலுவலக அசிஸ்டண்ட்டை கேட்பாங்க. அப்போ அவர் சொல்வார், அளவு சொல்வார். அளவு சொன்னோடனே என்ன எட்டு ஒரு மரக்கான்றது எட்டா பதினாலோ ஏதோ படி, அது எனக்கு தெரியும். ம எட்டு அழகு ஒரு படி, இது வந்து மரக்காலேருந்து இத்தனை படி வந்து ஒரு மரக்கான்னு சொல்லுவாங்க. அதை சொல்கிறாரு. ரெண்டு மரக்கா போட்டிருக்கேன்னா அப்படியா அப்படின்னா அதுக்கு தகுந்த பணம் கொடுத்துருவோன்னு சொல்லுங்கள், இது முதல்ல நின்று இது என்னன்னு முடிக்க சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லுவார். அது பணம் கொடுத்துட்றாங்களாம் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதுக்கு அந்த பெரியவர் சொல்வார், பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும், பணம் யாருக்கு வேணும், குலசாமிக்கு நெல் கொடுக்கணும்ல, அது யாரும் கொடுக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு, நான் எனக்காக அந்த ஆயிரம் உசுறு போகணுமா, என் ஒரு உசுருக்காக அந்த ஆயிரம் உசுறு போகணுமா, நெல்லெல்லாம் அப்படியே பொறிச்சு போட்டு வச்சுட்டு வந்திருக்கே, என் ஒருத்தனுக்காக அந்த ஆயிரம் உசுறு போகணுமான்னு கேட்பார். அதாவது என்ன ஒருத்தனுக்கு கேஸு விசாரிப்புக்காக அந்த பறித்து போட்ட நெற்பயிர் வாடிடாதா, அதுக்கு தண்ணி ஊற்ற வேணாமா? அதாவது ஒரு வள்ளலார் எப்படி வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னாரோ அதுக்கு இணையான சற்றும் குறைவில்லாத அந்த ஒரு விவசாயியின் அக்கறை, அதை ஒரு உயிராக பார்க்குறது, பறித்து போட்டிருக்கிற அந்த நெற்பயிர்களை வந்து ஒரு உயிராக பார்க்குற தன்மை வந்து அந்த விவசாயிக்கு தான் இருக்கும். அதை வந்து அவர் சொல்லுவார், ஏன் ஒரு உசுருக்காக ஆயிரம் உசுறு போகிறதா அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்கு அந்த நீதிபதி அம்மா ஒரு கேள்வி கேட்பாங்க. என்ன சொல்லுவாங்க, ஏன் சார் இவர் தான் மயில் கொண்டாருன்னு சொல்லி கேஸ் போட்டிங்க, உள்ளே உள்ளே வச்சு இவர் தான் மயிலை கொண்டவர்னு நினச்சி கேஸ் போட்டிங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது ஒரு பயிரை கூட வாட விடாமல் அதையும் ஒரு உயிராக நினச்சி அதை போய் தண்ணி பாய்ச்சணும்னு நினைக்கிற போய் நீங்கள் மயிலை கொண்டவர்னு நினச்சி கேஸ் போட்டிருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி தூக்கி அந்த அந்த ச கோர்ட்டுக்கு வந்த அந்த அலுவலர் மேலே அந்த கேள்வி அந்த நீதிபதி வீசும்போது உண்மையிலேயே நீதி பாருங்க எப்படி என்ன முக்கியமான ஒரு இடத்துல இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு காட்சி, பாருங்கள், கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.